வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முக்கடல் காற்று பற்றிய அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு செயலிழந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி, குறிப்பாக தென் மாவட்டங்கள் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் வழியாக, டெல்டா மாவட்ட வளிமண்டலம் வழியாக நகர வேண்டியதற்கு செயலிழந்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே குறைந்த அழுத்த பகுதியாக மாறியது. காற்று குவிதல் ஆந்திர பிரதேசத்தில் குவித்த காரணத்தினாலே நேற்றைக்கெல்லாம் ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் வலுவான காற்று பயணித்தது. இப்பொழுது இந்த நிகழ்வு அரபிக்கடலில் கர்நாடகா கேரள கடற்கரைக்கு அருகே வளிமண்டலத்திலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்கள்லையும் ஆந்திர பகுதிகளிலையும் வலுவான காற்றை, கிழக்கு காற்றை கரையேற்றி கொண்டிருக்கிறது. கரையை ஒட்டிய பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் கிழக்கு காற்று கடலுக்குள் கரை வரை வருகிறது, கரையில் காற்று இல்லை. ஆக தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்களிலையும் ஆந்திர பகுதியிலையும், ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதியிலையும் வலுவான காற்று கடலோரத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி இந்த காற்று சுழற்சி நகரும். இதன் காரணமாக வடகோடி மாவட்டங்கள் வழியாக மயிலாடுதுறையிலிருந்தே இப்பொழுது தொடங்கி இருக்குது அந்த காற்று. மயிலாடுதுறை கடலோரம் வரைக்கும் தரையில எந்த காற்றும் இல்லை. கடலிலே கரையை ஒட்டிய பகுதியிலிருந்து கடல்ல காற்று இருக்கிறது. இந்த காற்று மயிலாடுதுறைக்கு வடக்கு பகுதியில இப்போ கொஞ்சம் வலுவாக மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று, இந்த நிகழ்வானது கேரள கர்நாடகா கரையிலிருந்து லட்சத்தீவு மாலத்தீவு பகுதியை நோக்கி தென்மேற்காக திரும்பும் என்பதனால இனிமேல் மதிய மாலையில, இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி மதிய மாலையெல்லாம் இரவெல்லாம் டெல்டா கரையிலையும் பாக் ஜலசந்தி இலங்கை தமிழ்நாடு இலங்கை இந்தியா இடைப்பட்ட அந்த பாக் நீரிணைப்பு பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் தென் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலையும் இந்த வலுவான காற்று இருக்கும். இந்த வலுவான காற்று குறை, அதாவது எடை குறைந்த படகுகள் மூலமாகவும் பாய்மரம் மற்றும் கட்டுமரம் பிளாஸ்டிக் படகு மூலமாக மீன்பிடித்தலுக்கு இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி மதியத்திற்கு பிறகு மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதி, கோடியக்கரை முனைப்பகுதி, டெல்டாவின் கரையோர பகுதிகளில் அச்சுறுத்தலை கொடுக்கும். விசைப்படகுக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்காது. ஆனால் விசைப்படகுக்கும் சவால் நிறைந்த காற்றாகத்தான் இந்த வடகிழக்கு கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் தரையை ஒட்டி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி என்ன ஆகும்னா இந்த காற்று தொடர்ந்து கொண்டிருக்கும்.
ஆக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ரெண்டு நாளும் எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் சவால். ஆனால் விசை படகுக்கு பெரிய அளவில் சவால் இல்லாவிட்டாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு கடலோரத்தில் காற்றை அதிகப்படுத்த போகிறது. கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து காற்றை அதிகப்படுத்த போகிறது. வங்க வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் தெற்கு மத்திய பகுதியில் உருவாக்க போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே காற்று சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வந்தடையும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கைக்கு நெருக்கமாக வரும் பொழுது முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கும் அளவிற்கு காற்று அச்சுறுத்தல் இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதியும் இருபத்தி எட்டாம் தேதியும் எடை குறைந்த படகுக்கு சவால், விசை படகுக்கு பெரிய பிரச்சனை இல்லைன்னா கூட அதுக்கும் சவால் நிறைந்த காற்று இருக்கு. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து அடுத்த நிகழ்வின் காரணமாக கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் வலுவாக இருக்கும். முப்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் வலு இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக தடை ஏற்படுத்தும் வகையில காற்றோட போக்கு இருக்கும். தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி இந்த காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். அதனால கண்டிப்பா இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடையை ஏற் தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கண்டிப்பாக தடை இருக்கும். தரையிலேயே கொஞ்சம் காற்று வலுவாகத்தான் இருக்கும். குறிப்பாக ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் காற்றோட வேகம் நன்றாகவே கொஞ்சம் வலுவாகவே இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் கூட மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி கண்டிப்பாக குமரி கடல் மன்னார் வளைகுடாவில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இது எல்லாமே மீனவர்களுக்கானது சொல்லிட்டோம். இது அப்படியே தொடர்ந்து இந்த காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா இந்த நிகழ்வு எங்கேயும் போயிடாது, போய் மாலத்தீவுட்டே தான் வெயிட் பண்ணும். வெயில் எங்கேயும் ரொம்ப தூரத்துக்கு போயிடாது, மாலத்தீவுட்டே காத்திருங்க. அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். அதுக்குள்ள அடுத்த நிகழ்வு வந்துடும் எட்டாம் தேதி. ஆகவே கொஞ்சம் குமரி கடலுக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருபத்தி ஒன்பது முப்பதுலேருந்து தொடங்குவது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மீன் பிடிக்கலாம். நாளையிலிருந்து கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இன்றைக்கே மதியமே இருக்கும். இருபத்தி ஒன்பதுலேருந்து கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று இருக்கும். முப்பதுலேருந்து கண்டிப்பாக தடை ஏற்படுத்திவிடும். அப்புறம் தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் நடத்தலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட நடத்தலாம். இருபத்தி ஒன்பதுக்கு மேலே நீங்கள் நங்கூரமிட்டு விட வேண்டும்.
உச்சபட்ச காற்றோட வேகம், அதிகபட்ச காற்றை எச்சரிக்கிறேன் மீண்டும் மீண்டும். குமரி கடல் பகுதியில் தான் அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு வரப்போகிறது. அதனால தூத்துக்குடியிலேருந்து மாலத்தீவுக்கோ கொழும்புக்கோ லட்சத்தீவிற்கோ போவது என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கடினம். இருபத்தி எட்டாம் தேதியோட நீங்க பணிகளை முடித்துவிட்டு எங்கே நீங்கள் வந்து தங்க வேண்டுமோ அங்கே தங்கிடணும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னாடி இரு அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து தோணி வெசலுக்கு. ஆகவே அதை பார்த்துங்க. இன்றைக்கு நாளைக்கு பண்ணலாம். இருபத்தி ஒன்பதிலிருந்து நீங்கள் நிறுத்திடணும். முப்பதாம் தேதி கண்டிப்பாக போக முடியாது. முப்பதாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் முதல் நிகழ்வாலும், மூணாம் தேதி வரைக்கும் நாலாம் தேதி வரைக்கும் அது குமரிக்கடலில் மாலத்தீவு பகுதியில் தான் நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனால பிரச்சனை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக காற்றை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி எட்டுலேருந்து அதிகரிக்க இருக்கிறது என்பதுதான். இருபத்தி எட்டுலேருந்து மெல்ல அதிகரிக்கும். முப்பது முப்பத்தி ஒன்று இருந்து ஐந்தாம் தேதி வரை உச்சபட்ச காற்றாக இருக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா. அடுத்த நிகழ்வும் பொங்கலுக்கு முன் எட்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வாலையும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இலங்கையோட தெற்கு பகுதியில் வலுவான காற்று இருக்கும். இதுதான் அறிக்கை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை காற்று குவிதலுக்கு சாதகம் இல்லாத இடமாக இருக்கிறது இலங்கை. காரணம், தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கே சாதகம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் தெற்கு நோக்கி வந்த பிறகுதான் இந்த மழைப்பொழிவு இலங்கைக்கு கிடைக்கும். அதாவது மாலத்தீவு பகுதிக்கு வந்த பிறகுதான் மழை பொழிவு இலங்கைக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாளையிலிருந்து இலங்கைக்கு மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கு. அதுவும் நாளைக்கு நாளை திருச்சியில் லேசான மழை தான் இருக்கும் மழை. ஆனால் டெல்டாவிற்கு தான், தென் தமிழ்நாட்டிற்கு தான் மழை இல்லை இருபத்தி எட்டுல இருந்து. ஆனால் குமரி கடல்லையும் இலங்கைக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும் இருபத்தி ஒன்பதிலிருந்து தொடக்கமாக. அடுத்த நிகழ்வோட தொடக்கம் இருபத்தி ஒன்பது மழைப்பொழிவை இலங்கைக்கு தொடக்கிறோம் கண்டிப்பா. அதனால இந்த நிகழ்வே நாளை இருபத்தி எட்டும் இருபத்தி ஒன்பது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் குமரி கடற்பகுதிக்கு இலங்கைக்கு தென்மேற்கு புறம் இலங்கையை ஒட்டியே வந்து தான் அது இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும், பிறகு குமரி கடல் பகுதிக்கு வரும் என்பதனால இலங்கைக்கு இருபத்தி ஒன்பதிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கி முப்பது முப்பத்தி ஓராம் தேதி கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாதகம் இருக்கிறது. இலங்கைக்கு முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி என்று அடுத்தடுத்த நிகழ்வும் இலங்கைக்கு, அதாவது மாலத்தீவில் இருந்து கொண்டு இலங்கைக்கு காற்றை ஏற்றி கொண்டிருக்கும். தமிழ்நாட்டுக்கு ஏற்றால ஏற்றாவிட்டாலும் குறைந்தபட்சம் தெற்கு இலங்கையில் தொடர்ந்து எல்லா நாளும் மழை இருந்து கொண்டே இருக்கும். மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாம் தேதின்னு தென் இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். இதற்குள்ள அடுத்த எட்டாம் தேதி நிகழ்வும் வந்துடும். அதனால மழைப்பொழிவுகள் பொங்கல் வரை இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்கும். நிறைய மழைப்பொழிவும் கொட்டி திருத்தாது உடனடியாக, அறவே மழை இல்லாமலும் போயிடாது. நிகழ்வுகள் நெருங்கும் நாளில் மட்டும் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கும். அந்த நிகழ்வு நெருங்கும் நாள் முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு, அடுத்தது எட்டு ஒன்பது பத்து ஆகிய தேதிகள். பாக்கி எல்லா நாளுமே மழை என்பது சாரல் மழை லேசான மழை இருந்து கொண்டே இருக்கும் இலங்கைக்கு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நம்முடைய வானிலை ஆய்வறிக்கை பிற தமிழ் மக்களுக்கும் இலங்கைக்கும் இலங்கையில் உள்ள பிற மக்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் முன்னறிவிப்புடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.